ஒளியிடம் வாருங்கள். சத்தியத்தின்படி செய்கிறவனோ தன் கிரியைகள் தேவனுக்குள்ளாய் செய்யப்படுகிறதென்று வெளியாகும்படிக்கு ஒளியினிடத்தில் வருகிறான். யோவான் மூன்று இருபத்தி ஒன்று. பிலிப்பைன்ஸ் நாட்டின் தெற்கிலுள்ள மராவி நகரை மே இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி பதினேழு I S ஆதரவு தீவிரவாதிகள் முற்றுகையிட்டனர். பங்குதந்தை சிட்டோ பிணை கைதியாக பிடிக்கப்பட்டு இரண்டு மாதங்கள் தீவிரவாதிகளின் பிடியில் இருந்தார். விடுதலைக்கு பிறகு அந்த பகுதியை சார்ந்த இரண்டு மலைவாழ் சகோதரர்கள் தீவிரவாதிகளுடன் கூட்டணி சேர்ந்து இந்த தீன் செயலை செய்ததை அறிந்து அந்த மலை கிராமத்தில் தன் திருப்பணியை நிறைவேற்றினார். இதன் மூலமாக அந்த கிராமத்தின் இளைஞர்கள் வாழ்வில் பெரிய மாற்றம் ஏற்பட்டது. இருளில் இருந்த அந்த கிராம இளைஞர்கள் ஒளியினிடம் வருவதற்கு இந்த பங்கு தந்தையினர் செயல் காரணமாயிற்று. யோவான் மூன்று பதிமூன்று முதல் இருபத்தி ஒன்று வரையிலான தியான வசனங்கள் கடவுளோடு ஒன்றித்து வாழ்வதன் மூலம் கிடைக்கும் நிலை வாழ்வை குறித்த தெளிவை ஏற்படுத்துகிறது. சிலுவையில் உயர்த்தப்பட போகும் இயேசு கிறிஸ்துவை நோக்கி நின்று அவரிடம் வருவோர், அவர் காட்டும் வழியில் நடப்போர் அனைவரும் நிலைவாழ்வு பெறுவர் என்னும் உறுதியை யோவான் நற்செய்தியாளர் எடுத்துரைக்கின்றார். இயேசு கிறிஸ்து உலகின் ஒளி. இயல்பாகவே வெளிச்சம் என்பது உள்ளதை உள்ளபடி காண்பிக்கும், தவறுகளையும் குறைகளையும் சரி செய்யும் வாய்ப்பை உருவாக்கும், குழப்பத்திற்கு தெளிவையும் தடுமாற்றத்திற்கு தீர்வையும் ஏற்படுத்தும். ஒளிக்கு எதிர்மறையான தன்மையை உடையது இருள். அது தடுமாற்றத்தை, தவறிப்போகும் வாய்ப்பை, தெளிவின்மையை ஏற்படுத்தும். இருளை விரும்புவோர் நிச்சயமாய் மகிழ்ச்சியின் வாழ்வை இழந்தவராகத்தான் இருப்பர். பிறரிடமிருந்து தங்களை தனிமைப்படுத்திக் கொள்ளவே முற்படுவர். தங்கள் செயல்கள் அல்லது தங்களை குறித்த காரியங்களை முடிந்தவரை ரகசியமாக வைத்துக் கொள்ளவே முயற்சிப்பர். வெளிப்படை தன்மையற்றவராகவே காணப்படுவர். நீதி, நியாயம், மனசான்று போன்றவை இருளில் வாழ்வோரிடம் இருப்பது கிடையாது. நம்பகத்தன்மை அற்றவராகவும் எதிலும் குறையும் குற்றத்தையும் காணும் இயல்பு நிலை கொண்டவராகவும் இருப்பர். எனவே நாம் கடவுளோடு ஒளியில் நடந்து அவருடன் நட்புறவு கொள்ள வேண்டும். நாமும் இயேசு காண்பித்த ஒளியில் நடந்து பிறரையும் அந்த ஒளியில் சேர்க்கும் கருவிகளாகுவோம். ஜெபம். அன்பு கடவுளை, ஒளியாகிய உம்மை எம்மேல் ஏற்றுக்கொண்டு இருளகன்ற வாழ்வு வாழ துணை புரியும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.